சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். peacock சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வர வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு. அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி. அந்த காத்து ராசியில குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேலே இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்துல எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போறார் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த குரு பகவானை பற்றி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை, அதாவது இந்த மேருமலையை அவர் சுற்றி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பன்னிரெண்டு வருடங்கள் ஆகும். அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க. அந்த வகையில் வந்து இப்போ இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு. இந்த பெயர்ச்சி காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார். பொதுவாக சொல்லணும்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்தில் வந்து இந்த வலிமைக்கும், அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காற்றினுடைய தன்மையில் போகிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள், வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதிலெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதே போல் பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க. அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள், அதே போல் வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள், இதுமாரி வந்து நிறைய ஏதாவது கல் மோதுறதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரோனாய்ட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க. அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாற்றிருக்காருங்க. அதனால வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர், வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை. அதே போல் அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க.
அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள், சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது. அதே போல குரு பகவானுடைய வக்ர காலம், அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது. அதனால தான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய தன்மையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு, அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது. அந்த வகையில உங்க ராசிக்கு இப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவா பார்ப்போங்க. தனுசு ராசி ஆகிய உங்களுக்கு இந்த குருவினுடைய மாற்றம் என்ன பலனை தருதுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் முக்கிய ராசி, ஏன் முக்கிய ராசியாதிபதி. ஏன்னா அவங்களுடைய நாதனே நாதனே அவர் தான். இப்போ அவர் இது வரைக்கும் ஆறாம் பாவத்துல இருந்தாரு. கொஞ்சம் கடனை கொடுத்துருப்பாரு, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனையை கொடுத்துருப்பாரு, குடும்பத்துல வைத்திய செலவுகளை கொடுத்திருப்பார், சில சமயத்துல கௌரவ செலவுகளை கூட கொடுத்துருப்பார் தனுசு ராசிக்கு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இடம், அற்புதமான இடம், ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்றார். ஏழாம் பாவத்திலே குரு பகவான் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஒரு அருமையான வளர்ச்சிகள் மிகுந்த காலம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு நான்குக்கும் உடையவர். நான்காம் அதிபதி ஏழாம் பாவத்தில் போவது, இதுக்கு ஒரு கேந்திர யோகம் போயுது. ஒன்று நாலு ஏழு பத்து இதெல்லாம் ஒரு கேந்திர யோகம். இந்த கேந்திர யோகத்தை குரு பகவான் உருவாக்குறார். அதே போல சமசப்தமத்துல போய், அதாவது ஏழாம் பாவம்ங்கிறது கலத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானத்துல போய் உட்கார்றாரு இல்லைங்களா. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இதுவரை ஆறாம் பாவத்துல இருந்த காலத்துல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்திருப்பார். இப்போ ஏழாம் பாவத்துக்கு கலத்திரஸ்தானத்திற்கு வந்து விட்டார். இந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதாவது ஆணாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை துணைவரான பெண், பெண்ணாக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை துணைவரான ஆண் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். இப்போ இந்த கலத்திரஸ்தானத்திற்கு குரு வருவதனால, உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் பாவத்திற்கு வருவதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கும். முதல் விஷயம், திருமணத்தை சுமூகமா நல்லபடியா செஞ்சு வைக்குங்க உங்களுக்கு குரு பகவான். இப்ப திருமணம் ரொம்ப நாள் ஆகாம இருக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூட போகுது. ஏதாவது பிரச்சனையா இருக்கு, அல்லது அடிக்கடி மாற்றங்கள் இருக்கு, அடிக்கடி நாங்களும் என்னுடைய வாழ்க்கை துணைவரும் பிரிஞ்சு இருக்கோம், அடிக்கடி எங்களுக்குள்ள வாக்குவாதம் வருது, தொழில் நிமித்தமா நான் ஒரு நாடு அவங்க ஒரு நாடுன்னு இருக்காங்க, இந்த மாதிரி எந்த சச்சரவுகள் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நான் ஒரு நாட்டில் இருக்கேன், அந்த நாட்டிலேருந்து இவங்களுக்கு வீசா எடுத்து ட்ரை பண்ணிட்டு இருக்க தாமதம் ஆகுது, எப்படி இருந்தாலும் சரி, இந்த சமயம் இந்த குரு ஏழாம் பாவத்துக்கு வந்துட்டார் இல்லையா, டப்புன்னு உங்களுடன் உங்க வாழ்க்கை துணைவரை சேர்த்து வச்சிருவார். கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணத்தை சேர்த்து வச்சிருவார், கல்யாணம் ஆனவங்களுக்கு அவங்களுக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்திடுவார்.
குரு பகவான். அது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமைய போகுது. ஏன்னா பர்த்தாவிற்கேற்ற பதிவிரதை ஆகினில் எத்தாகினும் கூடி வாழலாம் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. அதனால கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா எந்த காலத்திலையும் நம்ம கூடி வாழலான்றாங்க. அந்த மாதிரியான ஒரு அபிவிருத்தியை பண்ணி தராங்க குரு பகவான். இது ஒரு பெரிய பிளஸ். அடுத்ததாக பார்க்கும்போது குரு பகவானினுடைய பார்வையினால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுதுங்க. பொதுவாக கேட்டீங்க அப்படின்னாங்க, குரு பகவானுக்கு மூணு விதமான பார்வை இருக்குங்க. முதல் பார்வைக்கு அதற்கு சம சப்தம நேர் பார்வை அப்படின்னு பேர். சரியா அவர் எந்த இடத்துல இருக்காரோ அதுலேருந்து ஒன் எயிட்டி டிகிரியில எந்த இடத்துல என்ன வீடு இருக்கோ அந்த வீட்டை அவர் பார்க்கறாரு. அதற்கு சம சப்தமா அந்த வகையில பார்க்கும்போது அவருடைய நேர் பார்வை தனுசு ராசியாகிய உங்களைத்தான் பார்க்கிறார். அப்போ குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனாலங்க தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. இதுல முக்கியமா என்னன்னா, பல நாளா ஏதாவது ஒரு தேக்க நிலை இருக்கு உங்களுக்கு, உங்களுக்கு இருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு விஷயமா தேக்கம் இருக்கலாம் உங்களுக்கு. அப்படின்னா ஏதோ ஒரு ஒர்க் லோடு அப்படியே சேர்ந்துக்கிட்டே போகுது. நாளைக்கு செஞ்சிருவோம் அந்த லோடை, அப்போ நாளைக்கு செய்ய வேண்டியதுல அந்த லோடை முடிச்சுட்டு இதை எடுக்கும்போது அடுத்த லோடு, அப்போ அடுத்த நாள் செய்ய வேண்டியதையும் செஞ்சுட்டு அடுத்த நாளுக்கு உண்டானதை செய்யும் போது அப்படி லோடு கடந்து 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 அந்த கிடப்பு பணிகள்னு சொல்லுவாங்க. அந்த பணி கிடப்புலயே ரொம்ப தள்ளி தள்ளி போகுது இல்லையா, அதையும் முடிச்சு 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 வரும்போது உங்களுக்கு லேக் ஆயிரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு மாச பணி அப்படின்னு லேக் ஆகி லேக் ஆகி உங்களுக்கு வேலை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசியை பார்க்கிறார் இல்லைங்களா, ஒரேடியா நீங்க எல்லாத்தையும் சிங்கிள் ஷாட்ல முடிச்சிருவீங்க. படம் பணியே நிக்காது. என்ன பணி நின்னாலும் ரெண்டு மாச பணியா தேக்க நிலை இருந்தாலும் எல்லாத்தையும் விறு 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 விறுன்னு முடிச்சிருவீங்க. இன்னொரு அமைப்பு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களோட உங்களுக்கு ஏதாவது ஒரு சாதகமா கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு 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 பட்டா கிடைக்கணும், சிட்டா கிடைக்கணும், இல்லை ஏதோ ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகணும், ஏதோ ஒரு கையெழுத்து கிடைக்காம இருக்கு, தாசில்தார்ட்டேருந்து ஒரு ஜியோ வரணும், ஏதோ ஒரு ஜியோ வரணும், ஏதோ ஒரு கால் தா தாமதாவது, இந்த டேபிள்லேருந்து மாறல, ஃபைல் மாறல, அது வரல, இது இன்னும் ரெண்டு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கோம், நாலு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கோம், இந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு அது சாதகமாக கிடைக்கும். அது உங்களுக்கு அபிவிருத்தியை பண்ணி தரும். ஒண்ணு. அடுத்ததாக குரு பகவானுக்கான விசேஷ பார்வைங்க. குரு பகவானுக்கு விசேஷமா ரெண்டு பார்வை மூணு சொன்ன பாருங்க. அது ஐந்தாம் வீட்டை பார்க்கறது, ஒன்பதாம் வீட்டை பார்க்கறது. ஐந்தாம் வீட்டின்படி தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் வீட்டை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபம் உயரும், பன்மடங்கு உயரும்.
அதீதமாக உயரும். இவ்வளோ எஃபெக்ட் போடுறீங்க, எனக்கு லாபம் வரலைங்க, நீங்கள் க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எஃபெக்ட்லேயே அதிகமான லாபத்தை சம்பாதிக்க போகிறீங்க. இப்போ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூணாம் பாவத்தை பார்க்குறார். சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒற்றுமையாக இருக்க போறீங்க. குடும்பத்தில் ஏதோ விசேஷம் இருக்குது, நீங்களால் போக முடியல, நிறையா இது இருக்குது அப்படிலாம் இருந்தாலும் கூட இப்போ நீங்கள் முன்ன இருந்து நீங்கள் பல விஷயங்களை உங்களுடைய குடும்பத்தில் எடுத்து செய்வீங்க. பல நன்மைகள் கொடுக்கும். முக்கியமாக நீங்கள் இந்த காலத்தில் சனி பகவான் வழிபாடு செய்யணும், ஆஞ்சநேயர் வழிபாடை தனுசு ராசிக்காரங்க செய்யணும். சனிக்கிழமை தோறும் இதை செஞ்சு வந்தீங்கன்னா அமோக வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும், செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும், குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த peacock சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுபோல இந்த சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நாங்கள் போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துருங்க. சிவாய நமக.